அனைவருக்கும் வணக்கம். லக்‌ஷண்யா பண்ணையிலிருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுறேங்க. நாம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மக்காச்சோளம் வயல் வந்து நடவு முதல் அறுவடை வரை நம்ம பார்க்கலாங்க. முதல்ல பாத்தீங்கன்னா மக்காச்சோள வயலை வந்து நல்லா 5 கலப்பை போட்டு நல்லா உழவு பண்ணிடணுங்க. உழவு ஓட்டிட்டு அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஒரு 10 டிப்பர் எருவு போட்டு நல்லா உழவு பண்ணி ரொட்டவேட்டர் போட்டு நல்லா உழவு பண்ணிடணுங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்ம ட்ரிப்ளிகேஷன் நீர் மேலாண்மை நம்ம வந்து ட்ரிப்ளிகேஷன் போட்டு நம்ம டீப் இழுத்து விட்டுருணுங்க. நம்ம போட்டிருக்க டீப்போட அளவு பார்த்தீங்கன்னா 3க்கு 3 அடி லேடலு, ஓட்டையோட ஓட்டை பார்த்தீங்கன்னா 1.25 அடி ஓட்டைங்க. இது மாதிரி நேராக டீப் இழுத்து உதறி போட்டு நேராக டீப் போட்டுருணுங்க. இப்படி டீ போடுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து சிக்கனமா நமக்கு யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம 1 ஏக்கர் பாயிர தண்ணி இருந்துச்சுன்னா 3 ஏக்கர் வரைக்கும் நம்ம பண்ணை பண்ணலாங்க. இது மாதிரி நம்ம பண்றதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா களைகள் கட்டுப்பாடும் கம்மியா இருக்குங்க. களைகள் கட்டுப்பாடு மெயினா பார்த்தீங்கன்னா களையே இருக்காது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் நடவு செய்யும் முறை நாம எப்படி பண்றோம் அப்படின்னு கேட்டா 2 முறை நடவு பண்ணலாங்க. ஒரு முறை எப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம மிஷின் வச்சு ஓட்டி விடுறது. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நாம ஆள்ல தான் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இது 15வது நாள் மக்காச்சோளம். 15 நாள் மக்காச்சோளத்துக்கு நம்ம செயற்கை வழி விவசாயம் பண்றோம் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா யூரியா பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் மக்காச்சோளத்துக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு குறைஞ்சபட்சம் 60ல இருந்து 75 கிலோ கொடுக்கலாங்க. நம்ம ட்ரிப்ளிகேஷன் மூலியமாவும் கலக்கி விடலாம். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகேஷன்லயும் கொடுக்கலாம், இல்லைன்னா கையிலேயே அள்ளி வைக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா 75 கிலோங்கும் போது கையில அள்ளி வைக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். ட்ரிப்ளிகேஷன்ல கலந்து 200 லிட்டர் பேரல்ல போட்டு கலந்து ஏக்கருக்கு ஒரு 60 முதல் 75 கிலோ கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாம தொழு எரு போட்டிருக்கிறாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கம்மியா கூட கொடுக்கலாங்க. நமக்கு 15வது நாள் வந்து உரம் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சிகள் பாத்தீங்கன்னா டக்குன்னு இம்ப்ரூவ் ஆகி டக்குன்னு வளர்ந்துருங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா 25வது நாள் நம்ம உரம் கொடுத்ததுக்கு பின்னாடி செடி வளர்ந்தது பாத்தீங்கன்னா 25வது நாள் இந்த அளவுக்கு வளர்ந்துரும். 25 நாள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சி வெட்டு உங்களுக்கு ஆரம்பிச்சிடும். 25 நாள்ல பாத்தீங்கன்னா குருத்துப்புழு தாக்கம் இருக்குங்க. அந்த குருத்துப்புழு தாக்கத்துக்கு நாம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொக்லைன் அப்படிங்கிற மருந்தை நல்லா குருத்து நனையிற மாதிரி, அது பாத்தீங்கன்னா சேமியா மாதிரி இருக்கும், நல்லா குருத்து நனையிற மாதிரி அதை நம்ம தெளிக்கும் போது ஒன்று பவர் ஸ்ப்ரேயர்ல தெளிக்கணும். ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 10 டேங்க் வரும். பவர் ஸ்ப்ரேயர் இல்லைன்னா பேட்டரி ஸ்ப்ரேயர்ல போடலாங்க. பேட்டரி ஸ்ப்ரேயர்ல அடிக்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா குருத்து நல்லா நனையணுங்க. குருத்து நனையும் போது தான் நல்ல உங்களுக்கு செடியில இருக்கிற புழுக்கள் பூரா சாவும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா 40வது நாள் பூரா மேலாண்மை. நாம 40 நாள்ல என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா யூரியா ஒரு ஏக்கருக்கு 110 கிலோ யூரியா கொடுத்தாங்க. இதெல்லாம் நம்ம என்ன 110 கிலோ யூரியா கொடுக்குறோம் போதுமான்னு கேட்டீங்கன்னா நம்ம ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 5ல இருந்து 8 டிப்பர் நம்ம வந்து தொழு உரம் போடுறோம். அதனால அந்த உர சத்தை மட்டும் எடுத்து கொடுக்கறதுக்காக நம்ம வந்து யூரியா கொடுக்குறோம்.
யூரியா கம்மியா கொடுக்கறதுனால உங்களுக்கு கருகருப்பு பாத்தீங்கன்னா நல்லா கருப்பா இருக்கும். அந்த உர சத்தை மேல எடுத்து கொடுக்கும். இது வந்து செயற்கை வழி விவசாயத்துக்கு மட்டுங்க. நம்ம இயற்கை வழி விவசாயத்துக்கு அடுத்த ஒரு வீடியோ போடுவோம். அடுத்தது பாத்தீங்கன்னா செயற்கை வழி விவசாயத்துக்கு நம்ம மெயினா வந்து ஒரு ஏக்கருக்கு 110 கிலோ தான் நம்ம கவர்மெண்ட் ரெக்கமெண்டேஷன்ல கொடுக்க சொல்றாங்க. இப்படி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா செடி நல்லா திடகாத்திரமா இருக்கும். நல்லா பாத்தீங்கன்னா எப்படி வாலிப்பா வந்திருக்குன்னு பாருங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா படைப்புழு தாக்கம் வந்து 40ல இருந்து 45 நாள் அடுத்த ரெண்டாவது கட்ட படைப்புழு தாக்கம் உங்களுக்கு வந்துடும். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா டெலிகேட் அப்படிங்கிற மருந்தை நாம ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். டெலிகேட் மருந்து ஸ்ப்ரே பண்றது ஒரு ஆப்ஷன், உள்ள போய் அடிக்க முடியாது அப்படின்னா. ரெண்டாவது ஆப்ஷன் பாத்தீங்கன்னா இது ஒரு 10 to 12 tank வருங்க. அதே மாதிரி ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு 45 நாள்ல ஒரு குடம் தண்ணி 18 லிட்டர் தண்ணிக்கு டெலிகேட் மருந்தை ஒரு 10 ml போட்டு கலந்துக்குங்க. ஒரு ஏக்கருக்கு 2 குடம் தண்ணி தேவைப்படுங்க. பாட்டில்ல ஓட்டை போட்டு குருத்துக்கு குருத்து ஃபுல்லா ஊத்தும் போது உங்களுக்கு மிக எந்த பாதிப்பும் இல்லாம செடி நல்லா எல்லா குருத்துலயும் தவறாம போடும்போது உங்களுக்கு எல்லா செடியும் நல்லா ஈவனா மருந்து போய் சேர்ந்துருங்க. அடுத்தது 55வது நாள் உர மேலாண்மை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 100 கிலோ காம்ப்ளெக்ஸ். காம்ப்ளெக்ஸ் மீன்ஸ் வந்து எல்லாம் கலந்த கலவை. காம்ப்ளெக்ஸ் எல்லாம் 10க்கு 26, 2 மூட்டை பொட்டாசு, அது கூட ஒரு மூட்டை யூரியா கலந்து நாம வந்து வைக்கிறதுனால பாத்தீங்கன்னா அடுத்தது ஸ்டேஜ்ல 50ல இருந்து 55 நாள் பூட்டை வந்து பூ வர ஆரம்பிச்சிடும். அந்த டைம்ல நம்ம கொடுக்கும்போது உங்களுக்கு பூ வர ஸ்டேஜ்ல இப்ப பாத்தீங்கன்னா நல்லா தெரியும், பூ வர ஸ்டேஜ் நல்லா பூ சீக்கிரம் வெளியே வரும். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மணிகளும் நல்லா பிடிக்குங்க. அந்த மணிகள் நல்லா பிடிக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ஏதுவா வழிவகுக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை, ஒரு 1 வீக்குக்கு ஒரு தடவை, ஒரு 10 டேஸ்க்கு ஒரு தடவை வாட வாட தண்ணி கட்டினோம்னா டக்குன்னு வளர்ச்சிகள் கண்கூடாவே நம்ம பார்க்கலாங்க. அந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு 55வது நாள் இந்த உரம் கொடுத்துட்டீங்கன்னாவே போதுங்க. அடுத்தபடியா நீங்க எந்த உரமும் கொடுக்க தேவையில்லைங்க, பூட்டை வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு உரம் கொடுக்கணும் அப்படின்னா ஏக்கருக்கு ஒரு 25 கிலோ ஒரு ஒரு தண்ணிக்குமே ஒரு 65 நாள் முதல் ஒரு 70 நாள் அந்த ஸ்டேஜ்ல 70 65 நாளுக்கு ஒரு டைம் வந்து 75 நாள் ஒரு டைமும் 65 நாள்ல நம்ம கொடுக்கும்போது ஒரு ஏக்கருக்கு 25 கிலோ அளவுக்கு நம்ம யூரியா கொடுக்கும்போது பூட்டை நல்லா வெளியே வந்து சோடை இல்லாம மணிகள் நல்லா ஃபுல்லா பிடிக்குங்க. இதுல ரெண்டு விஷயம் கவனிக்கணுங்க. ஒண்ணு வந்து நம்ம 65 நாள்ல கொடுக்கும்போது இந்த உரம் கொடுக்கணும்னா டக்குன்னு வந்து உங்களுக்கு பூட்டை பால் பிடிக்கும். பால் வந்து இப்ப மணிகள் பாத்தீங்கன்னா தலை வரையில மணிகள் பிடிச்சி உங்களுக்கு வந்துடும். பாத்தீங்கன்னா தெரியுங்க, இந்த மணிகள் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜ்ல பால் வெடிக்கிற டைம்ல ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து நம்ம சைலேஜ் கட் பண்றோம் அப்படின்னா இந்த டைம்ல சைலேஜ் கட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 25 டன் ஈல்டு கிடைக்குங்க. சைலேஜ் கட் பண்ற மிஷின்ல நல்லா தூளா இது மாதிரி கட் பண்ணி நம்ம சைலேஜ் பேக்கிங் பண்ணி வச்சுக்கிட்டு 6 முதல் 8 மாசம் வரைக்கும் ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் நாம வந்து பசுந்தீவனமா, இது வந்து ஊறுகாய் புல்லுன்னு சொல்லுவாங்க. சைலேஜ் அப்படிங்கிறது பசுந்தீவனம். அடுத்து பாத்தீங்கன்னா 70 நாள்ல நம்ம இந்த தீவனத்தை கட் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்ப பால் வெடிக்கிற பருவமாவும் இருக்கணும், உங்களுக்கு முத்தாத பருவமாவும் இருக்கணும். 70 நாள் அந்த பருவம் வந்துருங்க. அந்த டைம் பார்த்து நம்ம கட் பண்ணி ஒரு ஏக்கருக்கு 25 டன் வருங்க. சைலேஜ் மேக்கிங், இந்த சைலேஜ் மேக்கிங் மிஷின் மூலியமா அதை மாதிரி கட் பண்ணி பேக்கிங் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் மிக சிறந்த பசுந்தீவனம் இது வந்து ஊறுகாய் புல் ரெடி பண்ணி வைக்கலாங்க. இது மாதிரி ரெடி பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு எந்த வருஷம் பூரா உங்களுக்கு பசுந்தீவனம் ரெகுலராகவே கிடைச்சிட்டு இருக்கும். இதுக்கு அருமையான இந்த மெத்தேடு பயன்படுத்தலாங்க. அதுக்கு அடுத்தபடியா நம்ம இல்ல சைலேஜ் போடல அப்படிங்கும்போது நாம வந்து மக்காசோளத்தை அறுவடை பண்றதுக்காக நம்ம ஒரு 1 வீக் அடுத்த 10 டேஸ்க்கு அடுத்தபடியா நாம வந்து தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு மேல உர மேலாண்மை தேவையில்லைங்க, வந்து பூச்சிக்கொல்லி மேலாண்மை தேவையில்லை. தண்ணி மட்டும் வாடாத அளவுக்கு நம்ம விட்டுக்கிட்டே இருக்கும்போது செடிகள் பூட்டைகள் பார்த்தீங்கன்னா நல்லா வளர ஆரம்பிச்சிருங்க. அந்த இருக்கிற உர சத்துக்கள் பூரா இழுத்து செடிக்கு ஏத்திரும். செடிக்கு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா மணிகள் வந்து நல்லா தலைவரிலும் நல்லா ஃபுல்லா வர ஆரம்பிச்சிருங்க. பூட்டைகளும் பார்த்தீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு தண்ணி விடுறீங்களோ அந்த அளவுக்கு பூட்டைகளும் பெருசாகும். உரத்தோட கலந்து தண்ணி செடிக்கு ஏற்றும் போது உங்களுக்கு நல்ல பூட்டைகள் வாலிப்பா வரும். இதுல நமக்கு பயிர் பாதுகாப்புல நல்லா அடித்தண்டு நல்லா மொத்தமா இருக்கிறதுல பாத்தீங்கன்னா இது மாதிரி பெருவட்டான பூட்டைகள் கிடைக்குங்க. பெருவட்டான பூட்டைகள் கிடைச்சாதான் நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும். ஏக்கருக்கு இது மாதிரி நம்ம உர மேலாண்மை, அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உர மேலாண்மையும் பூச்சிக்கொல்லி பூச்சி மேலாண்மையும் கரெக்டா மெயின்டைன் பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு 35 முதல் 40 இது மாதிரி திடகாத்திரமான பூட்டைகள் கிடைக்கும் போது 35ல இருந்து 40 மூட்டைகள் நாம ஈல்டு எடுக்கலாங்க. அதுக்கு அடுத்து இது பாத்தீங்கன்னா ஒரு 80 நாள் ஆன மக்காசோளம். 80 நாள்ல பாத்தீங்கன்னா மக்காசோளம் இந்த ஸ்டேஜ்ல நமக்கு பார்த்தாவே தெரியுங்க. இது 80 நாள் முடிஞ்சு இது 90 நாள் ஆன மக்காசோளங்க. 90 நாள் மக்காசோளம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோளம் வந்து மேல் மேல் சருகு வந்து காய ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமா காய ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு பால் நல்லா இருவி சோளம் கெட்டியான தன்மை, மெல்ல முடியாத அளவுக்கு தன்மை ஆயிடுங்க. அந்த மாதிரி சோளம் இந்த மெல்ல முடியாத தன்மை ஆகும்போதுதான் நல்ல முதிர்ச்சி அடையும். ஆனா தண்ணி வந்து சோறாத தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. தண்ணி விடுற ஸ்டேஜ், நம்ம தண்ணி நிறுத்துற ஸ்டேஜ் எப்ப நான் அடுத்து சொல்றேங்க. தண்ணி விடும்போது அந்த பால் எண்டு வரைக்குமே நல்லா முத்திரும். முத்தின பின்னாடி பாத்தீங்கன்னா சோளம் முதிர்வு தன்மை வரும். அந்த இலை நல்லா ஒரு இலை ரெண்டு இலை நல்லா காஞ்சி வரும்போது உங்களுக்கு முதிர்வு தன்மை ஏற்படும். அந்த முதிர்வு தன்மை எப்படி ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி பூட்டைகள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல முதிர்வு காஞ்சி போய் பூட்டைகள் தொங்க ஆரம்பிச்சிடும். இந்த தொங்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்ல நம்ம வந்து அறுவடை பண்றதுக்கு செடி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாங்க. மழைக்காலங்கள் இல்லை அப்படிங்கும் போது நம்ம இந்த ஸ்டேஜ்ல அறுவடை பண்ணலாம். மழைக்காலம் இருக்கு அப்படின்னா இது பூட்டை தலைகீழ தொங்கும் போது மழை பெய்யும் போது அந்த தண்ணி வந்து அதுல நிக்காதுங்க. தலைகீழ இருக்கும்போது தண்ணிக்கு பட்ட உடனே பூட்டையில இருந்து வடியும். இதை பூட்டையை கலெக்ட் பண்ணி நம்ம அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அறுவடை ஸ்டேஜ்ல நம்ம அறுக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா பூட்டை எப்படி சாஞ்சு நிக்குதுன்னு பாருங்க. இதுதான் வந்து நல்ல முதிர்ந்த சோளம், இந்த சோளத்தை நம்ம அடுத்தபடியா ஹார்வெஸ்ட் வச்சு நம்ம அறுவடை பண்ணிடலாங்க. ஹார்வெஸ்ட் வச்சு அறுவடை பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்ம ட்ரிப்ளிகேஷன் போட்ட அந்த ஓசெல்லாம் எடுத்து வெளியில போட்டுட்டு அறுவடை பண்ணும்போது இந்த உயரம் பாத்தீங்கன்னா ஒரு 2-2.5 அடி விட்டுட்டு அறுவடை பண்ணிட்டோம்னா உங்களுக்கு அடுத்தது ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டி விட்டுட்டீங்கன்னா அடுத்தது உழவு பண்றோம். ஏன்னா எக்காரணத்தை முன்னிட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சோளத்தை நெருப்பு வைக்காதீங்க, பூட்டையெல்லாம் நெருப்பு வச்சு பொறுக்கிற வேலை வேண்டாங்க. ரொட்டவேட்டர் போட்டு பெரிய பூட்டைகள்லாம் பொறுக்கி திரும்ப வந்து போட்டு அடிச்ச பின்னாடி ரொட்டேட்டர் போட்டு உழவு பண்ணிட்டு அடுத்தது நம்ம எந்த பயிர்கள் வேணாலும் பண்ணலாங்க. நம்ம அதுக்கு அடுத்தபடியா சோளத்தை பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 35ல இருந்து 40 மூட்டை அடிக்கலாங்க. இது வண்டி பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஓட்டுறதுக்கு 2 to 2.5 மணி நேரம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி நம்ம ஹார்வெஸ்ட் பண்றதுனால உங்களுக்கு திடகாத்திரமான சோளங்கள் உடையாம கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சோளம் வந்து டேமேஜ் ஆகாம எடுத்து நம்ம கலெக்ட் பண்றதுக்கு ஒரு டிப்பர்ல கொட்டிடலாங்க. இது பாத்தீங்கன்னா இந்த டிப்பர்ல கொட்டுறது ஒரு 20 to 22 மூட்டை இந்த டிப்பர் பிடிக்குங்க. இந்த மாதிரி டிப்பர்ல கலெக்ட் பண்ணி சோளத்தை கொண்டு போய் களத்துல கொட்டி நல்லா காய வச்சு விற்பனை பண்ணிடலாங்க. இன்னைக்கு ரேட்டு பாத்தீங்கன்னா 2500 ரேட்டுக்கு நமக்கு போயிட்டு இருக்குதுங்க. நல்ல விலை கிடைக்குதுங்க. மக்காசோள நடவுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.